இப்போ tenth மேக்ஸில் ஒரு sample question paper, public question paper மாடலில் ஒரு கொஷின் பேப்பர் பார்க்கலாம். இந்த மாடலில் தான் இருக்கும். மேக்ஸ் பேப்பர் வந்து இந்த மாடலில் இருக்கும். அது ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு பேப்பர்லேயும் இருக்கும். பார்ட் ஒன் என்ன கொடுத்துருப்பாங்க, ஒன் மார்க் கொடுத்துருக்காங்க. அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். பார்ட் ஒன் வந்து ஒன் மார்க்கு. இது ஃபுல்லாகவே என்னது, ஒன் மார்க் தான். அடுத்தது பார்ட் ஒனில் எத்தனை கொஷின் இருக்கும்? பதினாலு ஒன் மார்க் கொஷின் இருக்கும். இப்போ தேர்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா அதே போல் நாலு ஆப்ஷன், நாலு ஆப்ஷன் இங்கிலீஷ்லேயும் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்கும் மாடலில். பதி பதினாலு ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் இருக்கும். அடுத்தது பார்ட் டூ ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல இருக்க பார்ட் டூ, பார்ட் டூ இது தான். பார்ட் டூவில் எத்தனை கொஷின் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பதினாலு டூ மார்க் கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதில் பத்து கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணணும். இனி டென் கொஷின்ஸ், அதில் டுவெண்ட்டி எயிட் வந்து கம்பல்சரி. ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க்கு, பத்து ரெண்டு இருபது மார்க்கு. இருபத்தெட்டாவது கொஷின் கம்பல்சரி கொஷின். மீதி ஒம்பது கொஷின் எத்தனை வேணாலும் அட்டன் பண்ணலாம். அடுத்தது பார்ட்டு த்ரீ. பார்ட்டு த்ரீயில் ஃபைவ் மார்க் கொஷின் இருக்கும். பார்ட்டு த்ரீ வந்து ஃபைவ் மார்க் கொஷின். எதையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கும். அதே போல் எது கம்பல்சரி, ஃபார்ட்டி டூ வந்து கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் பத்தஞ்சு ஐம்பது மார்க்கு. அடுத்து நமக்கு தெரியும் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஜாமெண்ட்ரியும் கிராஃபும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். பாருங்கள், தேர்ட்டி நைன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா தமிழ்லையும் இருக்கும், அடுத்து இங்கிலீஷில் இருக்கும். ரெண்டு பேப்பர் ரெண்டு லாங்குவேஜ் எழுதுறவங்களுக்காக ரெண்டு மாடல்லையும் இருக்கும். இதில் பார்ட் ஃபோர் வந்து ஜாமெண்ட்ரி, அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. ஃபார்ட்டி த்ரீ வந்து ஜாமெண்ட்ரி. அது ரெண்டு ஜாமெண்ட்ரி கொடுத்துருப்பாங்க, ஏ ஒன்று பி ஒன்று. ஓகேவா? ஏ ஒரு மாடல், பி ஒரு மாடல், ஆனால் ஆவணான்னு சொல்லிட்டு ரெண்டு மாடலில் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. அடுத்தது ஃபார்ட்டி ஃபோர். ஃபார்ட்டி ஃபோர் என்னவாக இருக்கும்? கிராஃபாக இருக்கும். ஃபார்ட்டி ஃபோர் பாருங்கள், கிராஃபு. ஃபார்ட்டி ஃபோரில் அதே போல் ரெண்டு கொஷின் ஏ அண்ட் பி, அதில் ஏதாவது ஆறில் நீங்கள் அட்டன் பண்ணணும். இதான் கொஷின் பேப்பர், இந்த டைப்பில் தான் இருக்கும். இதான் பப்ளிக் கொஷின் பேப்பர் மாடல். இப்போ நம்ம இதில் ஃபைவ் மார்க்கில் ஒரு ஒரு கொஷினை பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் டூ மார்க், அதுக்கப்புறம் ஒன் மார்க் பார்க்கலாம். ஃபைவ் மார்க் கொஷினில் ஓரளவுக்கு நம்மள்ட்ட ப்ளூ பிரிண்ட் இல்லைனாலும் இப்படி தான் மாடல். அதாவது ஃபஸ்ட் லெசன்லேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஷின் வந்துடும். அதை பார்த்திங்கன்னா எந்த கொஷினாக இருக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி நைனும் தேர்ட்டியும் என்னவாக இருக்கும், ஃபஸ்ட் லெசன்லேருந்து இருக்கும். இருபத்தி ஒம்பது முப்பதாவது கேள்வியும் முதல் படத்துலேருந்து இருக்கும். அடுத்தது இதை பார்த்துட்டு வந்தோம்னா ஓரளவுக்கு. அடுத்து வந்து ரெண்டாவது படம் முப்பத்தி ஒன்றுன்றது, முப்பத்தி மூன்றது இயற்கணிதத்துலேருந்து வந்திருக்கு. முப்பத்தி சாரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இயற்கணிதம். அப்படியே அதனால் பார்த்துட்டே வந்தோம்னா ஓரளவுக்கு நமக்கே தெரிஞ்சிடும் எந்த லெசனை படித்தோம்னா நிறைய மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம். அதை பத்து கொஷின் அட்டன் பண்ணணும். இதில் லாஸ்ட்டு ஃபார்ட்டி டூ மட்டும் கம்பல்சரி எந்த லெசன்லேருந்து வேணாலும் எடுக்கலாம்.
மற்றபடி சில பாடத்துலேருந்து முக்கியமாக நிறைய கொஷின் எடுத்திருப்பாங்க. அதனால் இந்த மாடலை ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எந்த கொஷினை பார்க்கலாம் அப்படின்னா டுவெண்ட்டி நைனை பார்த்துருவோம். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் டுவெண்ட்டி நைன் கொஞ்சம். ஏன்னா டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ரொம்ப ஸ்லோவில் நடந்தது, ஃபெயிலாக போகிற மாதிரி இருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டு கொஷின் அட்டன் பண்ணாலே ஓரளவுக்கு பாஸ் பண்ணுற அளவுக்கு வந்துடலாம். கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும். டுவெண்ட்டி நைன் தேர்ட்டியும் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். அந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் டுவெண்ட்டி நைனும் தேர்ட்டியும். அதனால் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி நைன் பார்க்கலாம். டுவெண்ட்டி நைனில் என்ன சொல்லியிருக்காங்க? ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம். அடுத்தது பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சி என்பது இரட்டைப்படை பகா எண் எண்களின் கணம் எனில் ஒரு கண்டிஷன் கொடுத்து அந்த கண்டிஷனை சரி பார்க்க சொல்கிறாங்க. ஏ வெட்டு B cross C equal to A cross C வெட்டு பி கிராஸ் சி சரி பார்க்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கொஷினை பார்ப்போம். இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷின், ஈஸியாக மார்க் வாங்கலாம் கொஷினை புரிஞ்சுக்கிட்டோம்னா. ஏ என்பது எட்டை விட குறைவான ஏழு எண்களின் கணம். ஏழு எண்கள்னாவே எங்கே ஆரம்பிக்கும்? என். ஏழு எண்களை நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லுவோம். என் எப்போதுமே எப்படி இருக்கும்? ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நமக்கு தெரியும். அப்போ ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம் அப்படின்னா, எட்டை விட குறைவான இயலெண்களின் கணம் அப்படின்னா என்னவாக இருக்கும்? இயலெண்கள் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதுதான் ஏன்ற கணத்தில் இந்த நம்பர் தான் இருக்கும். ஓகே தானே? எட்டை எடுத்துக்கூடாது, எட்டை விட குறைவானு சொல்லிட்டு வாசி. அடுத்த செகண்ட் லைன் என்னென்னு சொல்லியிருக்காங்க? பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம். பகா எண்கள் நமக்கு தெரியும், ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படுற எண் பகா எண். அந்த நம்பரை வேறு எந்த நம்பரும் வகுக்காது. எல்லா நம்பரையும் ஒன்றுன்ற நம்பர் வகுக்கும். பகா எண்களை பொறுத்த வரைக்கும் அந்த நம்பர் மட்டும்தான் அதை வகுக்கும், வேறு எந்த வாய்ப்பாடுமே அதை வகுக்காது. ஓகே தானே? அப்படி உள்ள எண்கள் தான் பகா எண்கள். இதில் வந்து பகா எண் எதுன்னு பார்த்து அதை மட்டும் எழுதணும்னா அது பீன்ற கணம் கிடச்சிரும். அடுத்து சீன்றது இரட்டைப்படை பகா எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கணக்கை பார்க்கலாம். ஓகே, ஏ என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னா ஏ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏன்றது என்னது? எட்டை விட குறைவான ஏழு எண்களின் கணம் அப்படின்னு சொன்ன வாசி ஏழு வரைக்கும் எழுதியிருக்கோம். அடுத்த ரெண்டாவது லைன் என்ன சொல்லியிருந்தாங்க? எட்டை விட குறைவான ஏழு எண்களின் கணம், சாரி பகா எண்களின் கணம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பகா எண் எது எதுன்னு பார்க்கணும். பகா எண் என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படுற எண் தான் பகா எண். ஒன்று வந்து எதுலையுமே வரக்கூடாது, அது பகை எண்ணும் கிடையாது பகா எண்ணும் கிடையாது. அது வந்து ஒன்று எதுலையுமே வரக்கூடாது. அப்போ பகா எண் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ணுற பகா எண் ரெண்டு தான். ரெண்டு வந்து ரெண்டை தவிர வேறு எந்த வாய்ப்பாடும் வகுக்காது. அதே போல் மூணு வந்து மூணை தவிர வேறு எந்த வாய்ப்பாடும் வகுக்காது. அதே போல் அஞ்சு வந்து அஞ்சை தவிர வேறு எந்த வாய்ப்பாடும் வகுக்காது.
ஏழையும் ஏழை தவிர வேறு எந்த வாய்ப்பாடும் வகுக்காது. ஓகேவா? அப்போ இதெல்லாம் என்னது? பகா எண்கள். அப்போ இதில் உள்ள பகா எண் எது? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு. இதை மட்டும்தான் எந்த கணத்தில் எழுதியிருக்கோம்? பி கணத்தில் எழுதியிருக்கோம். அடுத்து இன்னொரு சி என்ன சொல்லியிருக்காங்க? இரட்டைப்படை பகா எண். பகா எண்ணாக இருக்கணும். அந்த பகா எண்ணம் என்னவாக இருக்கணும்? இரட்டைப்படையாக இருக்கணும், இரட்டைப்படையாக இருக்கணும். இந்த மூணு அஞ்சு ஏழுலாம் என்னவா வந்துடும்? ஒற்றைப்படையாக வந்துடும். அப்போ ரெண்டு மட்டும்தான் என்னது? இரட்டைப்படை பகா எண். அதனால் சி ஈக்குவல் டு என்ன எழுதிட்டோம்? ரெண்டு எழுதிட்டோம். ஃபஸ்ட்டு இதை கரெக்டாக நீங்கள் முடிச்சிட்டிங்களா அப்படின்னாவே ஓரளவுக்கு சம் ஓவர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக போட்டுருவீங்க அதுக்கப்புறம். ஏன்னா இதை கரெக்டாக ஏபிசி இந்த கணத்தை மட்டும் கரெக்டாக எழுதிட்டோம்னா அதுக்கப்புறம் சம் போடுறது ஈஸி. ஓகே தானே? ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடணும். அடுத்து என்ன கண்டிஷன் பார்க்க சொல்லி சரி பார்க்க சொல்லியிருக்காங்க? ஏ வெட்டு B cross C is equal to A cross C வெட்டு பி கிராஸ் சி. இதுதான் சரி பார்க்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இடது பக்கம் வலது பக்கம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த is equal to இருக்குல்ல, இந்த is ஈக்குவல்ட்டுக்கு இந்த இஸ் ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடில் உள்ளது இடது பக்கம் எல்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவாங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஓகேவா? இந்த சைடு உள்ளது என்ன சொல்லுவாங்க? ஆர்ஹெச்எஸ், ரைட் ஹேண்ட் சைடுன்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்து சரி பார்த்தாலும் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா first step, second step, third, four, five அஞ்சு ஸ்டெப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதில் ரெண்டாவது ஸ்டெப்பும் அஞ்சாவது ஸ்டெப்பும் சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் சரி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும். அப்போ மொதல் ஸ்டெப்பு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ வெட்டு பி, ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகே தானே? அப்போ பாருங்கள், ஏ வெட்டு B equal to ஏ வெட்டு பின்னு என்ன அர்த்தம்? இந்த ஏ கணத்துக்கும் பி கணத்துக்கும் காமனாக உள்ள நம்பர், பொதுவாக உள்ள நம்பர். எந்த நம்பர் பொதுவாக இருக்குது? இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் மூணு இருக்குது, இதுலேயும் மூணு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, அஞ்சு இருக்குது, இதில் ஏழு இருக்குது, இதில் ஏழு இருக்குது. அப்போ பொதுவான நம்பர் அப்படின்னா ஏ வெட்டு பி ஈக்குவல் டு என்ன வரும்? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்கோம்? சமன்பாடு ஒன்று அப்படின்னு கொடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சோன்னு எடுத்துக்கோம். அடுத்தது ரெண்டாவது இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ வெட்டு பி கிராஸ் சி, அதாவது ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும். இதுலேருந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சது ஏ வெட்டு பி மட்டும் கண்டுபிடிச்சோம். அடுத்தது ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும், ஏ வெட்டு பி கிராஸ் சி. அதுதான் செகண்ட் ஸ்டெப்பு. ஏ வெட்டு பி கிராஸ் சி, இதான் என்னது செகண்ட் ஸ்டெப்பு கண்டுபிடிக்கணும். ஓகே தானே? அப்போ ஏ வெட்டு B cross C is equal to A வெட்டு பிக்கு ஆன்சர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதை பார்த்து இங்கே எழுதிக்கணும். ஓகே தானே? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு தான் ஏ வெட்டு பியோட ஆன்சர். கிராஸ் வந்தோசி கிராஸ் சிம்பிள் போட்டுருவீங்க. சியோட ஆன்சர் என்னது? ரெண்டு. அதனால் தூக்கி ரெண்டு போட்டுருவாங்க. ஓகே தானே?
ஏ வெட்டு பி அப்படின்ற வாசி ஏ வெட்டு பி எழுதுனீங்க. அடுத்தது கிராஸின்னு சொன்ன வாசி கிராஸ் ரெண்டு எழுதிட்டோம். எப்போ கிராஸ் வந்துச்சு, அதாவது பெருக்கல் குறி வந்துச்சோ ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? ஜோடி சேர்க்கணும்னு அர்த்தம். ரெண்டோட ஜோடி ரெண்டு, அடுத்தது மூணோட ஜோடி ரெண்டு, அடுத்தது அஞ்சோட ஜோடி ரெண்டு, அடுத்தது ஏழோட ஜோடி ரெண்டு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டு ரெண்டோட ஜோடி ரெண்டு, மூணோட ஜோடி ரெண்டு, அஞ்சோட ஜோடி ரெண்டு, ஏழோட ஜோடி ரெண்டு. இதான் இதோட ஆன்சர். ஏ வெட்டு பி கிராஸ் சியோட ஆன்சர் முடிஞ்சிச்சு. இப்போ எத்தனை ஸ்டெப்பு கண்டுபிடிச்சிட்டோம்? ரெண்டு. இதுக்கு ஒன்றுன்னு பேர் கொடுத்துட்டோம், இதுக்கு ரெண்டுன்னு கொடுத்து வச்சுட்டோம். ஓகேவா? அடுத்தது மூணாவது ஸ்டெப்பு பார்த்தோம்னா ரைட் சைடு ரைட் ஹேண்ட் side வந்துருங்க. அதாவது ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வந்துருங்க. மூணாவது ஸ்டெப் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் சி. ஏ பெருக்கல் சின்னு அர்த்தம். A cross C. A cross சின்னு என்ன அர்த்தம்? ஏக்கு பதிலாக ஏன்ற கணத்தை எழுதிக்கணும். ஏ கணம் என்னது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இங்கே இருக்கும். ஏன்ற கணம் இங்கே இருக்குது, அதை பார்த்து எழுதிக்கணும். அடுத்த பெருக்கலுக்கு பெருக்கல் குறி போட்டோம். சீன்ற கணம் இங்கே இருக்குது ரெண்டு. இதுக்கு எழுதிட்டோமா? பெருக்கல்னாவே என்ன அர்த்தம்? ஜோடி சேர்க்கணும்னு அர்த்தம். அப்போ ஜோடி சேர்த்தோம்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஜோடி சேருங்க. ஒன்றோட ஜோடி ரெண்டு, அடுத்து ரெண்டோட ஜோடி ரெண்டு, அடுத்தது மூணோட ஜோடி ரெண்டு, அடுத்து நாலோட ஜோடி ரெண்டு, அஞ்சோட ஜோடி ரெண்டு, ஆறோட ஜோடி ரெண்டு, ஏழோட ஜோடி ரெண்டு. அவ்வளோதான் அதோட ஆன்சர். எல்லாத்துக்கும் ஜோடி சேர்த்தோம்னா ஏ கிராஸ் சி கிடச்சிரும். அடுத்தது என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? பி கிராஸ் சி கண்டுபிடிக்க போகிறோம். பி கிராஸ் சின்னா என்ன அர்த்தம்? பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ளது, அதாவது பெருக்கல். பிக்கும் சிக்கும் பெருக்கல் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பி கிராஸ் சினா இங்கே உள்ள பியும் இங்கே உள்ள சியும் எடுத்து எழுதணும். பி எவ்வளது? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, சி எவ்வளது? ரெண்டு. அதே போல் ஜோடி சேர்க்க தெரியும். ரெண்டோட ஜோடி ரெண்டு, மூணோட ஜோடி ரெண்டு, அஞ்சோட ஜோடி ரெண்டு, ஏழோட ஜோடி ரெண்டு. அப்போ எத்தனை ஜோடி வரும்? நாலு ஜோடி வரும். அப்போ பி கிராஸ் சி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும். இது பூரா வலது பக்கம் பூரா கண்டுபிடிக்கணும். வலது பக்கத்தில் ஃபுல்லாக என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏ கிராஸ் சி வெட்டு பி கிராஸ் சி. என்ன அர்த்தம்? ஏ கிராஸ் சிக்கும் பி கிராஸ் சிக்கும் பொதுவாக உள்ள நம்பர். ஏ கிராஸ் சி எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ஏ கிராஸ் இதோட ஆன்சர் இது ஃபுல்லாகவே, பி கிராஸ் சியோட ஆன்சர் இது ஃபுல்லாகவே. இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக என்ன இருக்கோ அதுதான் லாஸ்ட்டு ஸ்டெப்பாக வரும். அப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ளது என்னென்னு பார்க்கலாம். ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ளதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ஜோடி ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ரெண்டு, ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு. அதை மட்டும் எடுத்து எழுதணும்னா இந்த லாஸ்ட் இதோட ஆன்சர் கிடச்சிரும். அது ஃபுல்லாக தான் எழுதி எழுதணும். ஏ கிராஸ் சி விட்டு B cross C is equal to அந்த ஆன்சர் அப்படியே ஃபுல்லாக எடுத்து எழுதிடணும். எழுதிட்டோம்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ரெண்டு ஆன்சரும் சமமாக இருக்கான்னு செக் பண்ணணும். இதுக்கு வந்து மூணுன்னு பேர் கொடுத்துப்போம், இதுக்கு நாலு, இது அஞ்சு. ஏ கிராஸ் சின்றது மூணாவது ஸ்டெப்பு, பி கிராஸ் சின்றது நாலு, அடுத்தது லாஸ்ட்டு கண்டுபிடிச்சது அஞ்சு. இப்போ என்ன சமமாக இருக்குன்னு பார்க்கணும். இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் இந்த அஞ்சு, இது ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணணும்.
இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் இந்த அஞ்சும் ஒன்றா இருக்கான்னு பார்ப்போம். என்ன இருக்குது? ரெண்டு கிராஸ் ரெண்டு, இங்கே ரெண்டு கிராஸ் ரெண்டு, மூணு கிராஸ் ரெண்டு, மூணு கிராஸ் ரெண்டு, அஞ்சு கிராஸ் ரெண்டு, அஞ்சு கிராஸ் ரெண்டு, ஏழு கிராஸ் ரெண்டு, ஏழு கிராஸ் ரெண்டு. ரெண்டும் சமமாக இருக்குது வாசி. என்ன அர்த்தம்? இடது பக்கமும் வலது பக்கமும் சமமாக இருக்குன்னு அர்த்தம். அதான் ரெண்டு சீக்வல் டு அஞ்சுன்னு போட்டிருக்கோம். போட்டு திரும்ப கணக்கை ஃபுல்லாக எழுதணும். இதுலேருந்து இது வரைக்கும் எழுதணும். ஏ வெட்டு B cross C equal to A cross C வெட்டு பி கிராஸ் சி என சரிபார்க்கப்பட்டது. இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷினு, ஈஸியான கொஷின். இதில் கணம் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம தான் கணத்தை கண்டுபிடிச்சி எழுதணும். ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது பகா எண்களின் கணம், சி என்பது இரட்டைப்படை பகா எண். இந்த மூணுத்தையும் எழுதிட்டோம்னா அடுத்த அஞ்சு ஸ்டெப்பு. ஓகேவா? அஞ்சு மார்க் அப்படியே வாங்கிடலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி.